இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் 26/4/2024 முதல் 19/5/2024 வரை நடைபெறக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே, அதாவது எப்படி சொல்கிறதுனா, ஒவ்வொரு நாளும் யுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். நாங்கள் ஒவ்வொரு நாளும் யுகத்தை தாங்க கடந்துட்டுருக்கோம். ஒவ்வொரு மணி நேரமும் யுகத்தை கடக்கக்கூடிய காலமாக இருக்குது. இந்த வாழ்நாள் முழுவதும் இந்த அஷ்டமத்து சனியின் காலத்திலிருந்து நாம் எப்போ தான் விடுபட போகிறோம்? நம்மளுக்கும் நல்லது நடக்குமா நடக்காதா? நம் வாழ்விலும் விளக்கு எரியுமா எரியாதா என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஐயா, எல்லாரும் நன்றாக இருக்க வேண்டும் என்பது தான் என்னுடைய கருத்து. நான் இறைவனாக இருக்கப்பட்டால் அனைவருக்கும் அனைத்தையும் கொடுத்துருவேன். நம்ம ஜோசிகாரம் ஏதோ ஜோதிடம் ஏதோ சொல்லிக்கொண்டு நாம் வாழ்க்கின்றோம். நாம் ஏதோ கிரகங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பை வச்சு தான் சொல்ல முடியும். யாரையும் யாராலையும் மாற்ற முடியாது என்பதை நீங்கள் நிரூபிக்கணும். நவ கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலங்கள் அனைத்தும் நன்மை என்று எடுத்துக்கலாம். இதுவரை இல்லாது இருந்து வந்த தொழிலில் ஏற்பட்டு வந்த நிலுவைத்தன்மைகள்லாம் இனிமேல் ஒவ்வொரு நாளும் மாறுறதுக்கான அமைப்பே இந்த சுக்கிர பயிற்சியால் உங்களுக்கு பெரிய விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. வேலை இழந்தவர் கூட இனிமேல் வேலை அமைப்பை தேடி தரக்கூடிய காலமாக வரப்போகுதுங்க. ஐயா, வேலை இல்லை, நான் சொற்று போட்டு சாத்திட்டேன், கம்பெனிலாம் திறந்து லாஸ் ஆகிட்டேன்னா கண்டிப்பாக திருப்பியும் தரக்கூடிய பாக்கியத்தை தரதான் போகிறார். நாம் வேலையை விட்டுட்டோம், நம்மளால் எல்லாத்தையுமே செய்ய முடியும். ஆனால் நாமும் எல்லாத்தையும் விட்டுட்டுக்கிறோம் இல்லை. நம்மளுக்கு இருந்த தன்னம்பிக்கை அனைத்தையும், ஒரு மனுஷனுக்கு முதல்ல வர்றதே தன்னம்பிக்கை தாங்க. நாமும் செய்வோம், செய்கின்ற அமைப்பை ஏற்படுத்தி தருவது எதிரான ஒரு மனுஷனுக்கு தன்னம்பிக்கை தான். அந்த நெகட்டிவ் திங்ஸ் வந்தாவே அந்த தன்னம்பிக்கை முதல்ல விட்டுட்டு வெளியே போகிறதே தன்னம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை என்பது தன்னம்பிக்கை தான் கொண்டால் அது தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கையை நம்ம விட்டுட்டு வெளியே போதுறானா இனிமேல் போகக்கூடிய காலமே கிடையாது. இனிமேல் எல்லாமே வெற்றி என்பதை எடுத்துக்கணும். முதல்ல வந்து சேர்ந்துட்டு போதுங்க, ஓடி போச்சுங்களா வெளியே. அந்த தன்னம்பிக்கை முதல்ல வந்து சேரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப் போகிறது. ரொம்ப சிறப்பு என்று தான் சொல்லுவேன் நான். இனிமேல் வேலையாகட்டும், இனிமேல் தொட்டதெல்லாம் லாபம் இல்லாமல் தொழிலை செஞ்சதுமேல் இனிமேல் தொட்டதெல்லாம் துலங்கப் போகுதுங்க. உங்கள் வாழ்வில் வெற்றி என்பதை உறுதியாக நீங்கள் உறுதி பண்ணிக்கலாம். இந்த 24 நாட்கள் 26/4/2024 முதல் 19/5/2024 வரைக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி, அதாவது மீனத்தில் உச்சம் பெற்று இருந்து வந்த சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்து மேஷத்துக்கு வரார். காலபுருஷ தத்துவத்தின் முதல் இடத்துக்கு. அதனோட சூரிய பகவானும் குரு பகவானும் இருப்பாங்க. அந்த டிராவலிங், அந்த இடம்பெயரக்கூடிய காலத்தில் அவர்களால் கொடுக்கக்கூடிய பலாபலங்கள், அதாவது ஆண்டு கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலங்கள் கூட இந்த மாத கிரகங்கள் அள்ளி கொடுக்கும் ஐயா பலாபலத்தை.
இது வரைக்கும் சுகம் இல்லைங்க, எனக்கு மனதில் சுலகமே கிடையாதுங்க, விடுங்க. நம் வாழ்வில் எதுவுமே நடக்கலைன்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா? வண்டி வாகனங்கள் இல்லைங்க, போக்குவரத்து இல்லை, சரியாக ஓடலைங்க, வீடு இல்லைங்க, முக்கியமாக அதெல்லாம் கொடுக்கறதுக்கு வராருங்க சுக்கிர பகவான். உங்களுக்கு என்னென்ன அமைப்பை ஏற்படுத்தி தரணுமோ இந்த 24 நாட்களில் நம் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய காலமாக வரப்போகுது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் இனிமேல் ஒவ்வொரு நாளும் நிம்மதி நிம்மதி நிம்மதி. ஏதோ ஒரு அமௌண்ட்டோ சாங்ஷனோ, நம்மளுக்கு லோனோ, லோன் சார்ந்த விஷயமோ, தொழிலோ, தொழில் சார்ந்த விஷயங்களோ, வேலை வேலை சார்ந்த விஷயங்களோ, இது வரைக்கும் கடுமையான சூழ்நிலை வாழ்ந்திருந்தவங்களாம் இனிமேல் ஃப்ரீனஸ், மனசு லேசாக மாறப்போகுதுங்க. இன்பம் தரக்கூடிய சுற்றுலா என்று சொல்லக்கூடிய அமைப்பில் நாம் செல்ல போகிறோம். இறை வழிபாடு கண்டிப்பாக நடைபெறும். கண்டிப்பாக கடகராசிங்காருங்க, இது வரைக்கும் இறை வழிபாடு பண்ணாதவங்க கூட இனிமேல் இறை வழிபாடை மேற்கொள்ளக்கூடிய காலமாக அமையப்போகுது. நல்ல நிம்மதி பெருமூச்சு என்பது கண்டிப்பாக உண்டு. மனதிற்கு இதுவரை இருந்து வந்த அதாவது துன்பங்களே நம்மளுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறோம் பார்த்தீங்களா? இனிமேல் இன்பங்கள் என்று எழுதி கொள்ளுங்கள். கடகராசிக்கு நன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் பெரிய முன்னேற்றம், அன்பு சார்ந்த விஷயமாகட்டும், காதல், இளம், அதாவது தாயார் உடலில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுலாம் இனிமேல் நீங்கிடுங்க. அவங்களுக்கு நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடக்கப்போது, அவங்க தொந்தரவுலேருந்து விலக போகிறாங்க. முக்கியமாக ஐயா தாயார் சொந்தத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுலாம் விலகக்கூடிய காலமாக வருது. மனசுக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருக்க போகிறீங்க. மனசு என்ன கிடது, இனிமேல் ஃப்ரீனஸ் தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் வருகின்ற காலங்கள் எல்லாமே பெரிய முன்னேற்றத்தையும் நல்ல ஏற்புடைய காலமாக அமைத்துக்குது. இதுவே ஒரு முகந்த நாள். இந்த ஆரம்பம் என்றே எடுத்துக்கலாம் சாமி. இந்த சுக்கிர பெயர்ச்சி ஒரு பெரிய முன்னேற்றத்தையும், அதாவது குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி மட்டும் சொல்கிறோம், இந்த சுக்கிர பகவானும் அந்த அளவுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய பாகம் மாதத்திலே கொடுத்துருவார். இந்த ஓராண்டு சுற்றி வந்துடுவாருங்க கட்ட கட்ட கடன்னு அவர். இவங்க 12 வருஷம், 24 வருஷம், 30 வருஷம் ஆகும் ஒவ்வொரு ஆளும் சுற்றுறது. பெரிய கிரகங்கள் ஒரு மாதத்திலே கொடுத்துட்டு போயிடுவார். இந்த 24 நாட்கள் பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலமாக அமைப்பது. நல்ல நிகழ்வுகள், செல்வங்கள் சேரத்துக்கும் இடம், வாகனங்கள், வண்டி வாகனங்களாக நம்ம வாங்க போகிறோங்க. ஐயா நான் ஏற்கனவே கடன் பட்டு கிடக்கிற வீடே கிடையாதுங்க. வீடு கட்டக்கூடிய அமைப்போ இல்லை வீடு வாங்கக்கூடிய அமைப்போ நம்மளுக்கு கடகராசிக்காருக்கு இது ஏற்புடைய காலமாக அமையப்போகுது. ஐயா இதுவரை அந்த சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு இது ஒரு நிலுவைத்தன்மை. ஐயா அந்த கடத்தை விற்றாதான் சாமி நம்மளுக்கு இது வரைக்கும் விற்காமே கிடக்குதுங்க. அந்த கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு அந்த இடம் விற்றாதான் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த பாக்கியத்தை இந்த 24 நாட்களில் நம்மளுக்கு கொடுக்க போகிறாருங்க.
அதை வச்சு தான் நான் பிஸ்னஸ் பண்ணாதாங்க எதனா ஒரு முன்னுக்கு வந்து நான் எதனா ஒரு பெரிய லெவலுக்கு முன்னாடி நம்ம குழந்தைங்களுக்கு செல்வங்கள் சேர்க்க வைக்க முடியும். கண்டிப்பாக இது ஒரு பெரிய முன்னேற்றம், இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சுக்கிர பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்கறதுக்கே வந்திருக்காருங்க. ஐயா sukran உங்களுக்கு யோகம் தரவில்லை என்றாலும் இந்த முறை யோகம் தரக்கூடிய இடத்துல அமர்ந்திருக்காரு. நல்ல ஒரு பெயர்ச்சி என்று சொன்னால் இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை இந்த கடகராசிக்காரங்களுக்கு செல்வங்களாகட்டும், நிலவலும் சேர்க்கையாகட்டும், அந்த வீட்டு வசதியில் இருந்து வந்த பிரச்சனைகளாகட்டும், மூதாதையர் சொத்துக்களாகட்டும், அதில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீர்த்துட்டு அதை உங்களுக்கு டாக்குமெண்ட்டாகவே கொடுக்க போகிறார். நீங்கள் வச்சு பயன்படுத்த போகிறீங்க. அதை அது இல்லையா, அதை விற்றாது அந்த லாபத்தின் மூலியமாக நாம் பெற்றிருந்த கடன் பிரச்சனை, தொழிலில் ஏற்பட்டிருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் முறியடித்து நாம் ஒரு நிம்மதி பெருமூச்சு என்று சொல்லக்கூடிய தொழிலை பெரிய பழைய பழைய நிலைமைக்கு வந்துடுவோம். பழைய நிலைமைக்கு நாம் வரதான் போகிறோம். இனிமேல் இல்லறம் நன்றாக இருக்கும், நல்லறம் என்று சொல்ல வீட்டு உள்ளே நுழைய முடியாமல் இருந்தோமில்ல, இனிமேல் வீட்டில் போனாவே சுப நிகழ்ச்சிகள் தைரியமாக போகலாம் வரலாம், நல்ல நீட்னஸாக உலாத போகிற உடலில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் நீங்கள் போதும். நோய் நொடி என்று சொல்லக்கூடிய அந்த பிபி சுகர்கள்லாம் மாத்திரைலாம் தேட தேவையில்லைங்க. இனிமேல் இதெல்லாம் மனசே மாறிடுங்க, உங்களுக்கு லேசாக போதும். இயற்கை சமன்பாடு என்று சொல்லக்கூடிய இறைவன் வேறல்ல, இயற்கை வேறல்ல. அந்த இயற்கையோடு நாம் ஒன்றி வாழப்போகிறோம். நல்ல ஒரு அமைப்பை தரக்கூடிய காலமாக இந்த 24 நாட்கள் நன்றாக இருக்கும் என்பது தான் என்னுடைய கருத்து. சுக்கிர பகவானால் பெரிய சுகபோகத்தை அளிக்க தான் போகிறார். உங்களுக்கு நல்ல அமைப்பினை தரப்போகிறாருங்க. மனதுக்கு இதமாக இருக்க போகுது உங்களுக்கு. வெளியே வேலையாகட்டும், தொழிலாகட்டும், அந்த பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுற காவல் சம்மந்தப்பட்ட ஒர்க் ஆகட்டும், அரசாங்க தரப்பில் டீச்சர் ஒர்க் பண்ணுறவங்க ஆகியோருக்கும், அரசியல்வாதிக்காகட்டும், அந்த எல்லாருக்கும் இது ஒரு பெரிய அரசாங்க தரப்பாகட்டும், அரசியல்வாதியாகட்டும், எல்லாம் இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பாக இந்த கடகராசிக்கு இந்த சுக்கிர பகவானால் யோகம் தரக்கூடிய காலம் இந்த காலம். செல்வங்களாகட்டும், இடப்படம் ஆகட்டும், ஸ்ட்ரீட் ஐயா கண்டிப்பாக இடமாற்றம் என்பது நம்மளுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி தருவார் ஐயா. இடமாற்றம் செய்தால் பெரிய முன்னேற்றத்தை காணக்கூடிய காலம் கடகராசிக்காரங்களுக்கு. வெளியூர் செல்லக்கூடிய, இது வரைக்கும் வீட்டில் இருந்து நம்மளால் முடியலன்னா வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தந்து அங்கே ஒரு நம்மளுக்கு உற்ற துணைவனாக யாரையாவது கடவுள் நம்மளுக்கு அமைச்சு உங்களை வழிநடத்தக்கூடிய காலமாக வைக்க தான் போகிறார். நீங்கள் பெரிய முன்னேற்றத்தை அடைய தான் போகிறீங்க. இடம் பெயரக்கூடியதாக உங்களுக்கு பெரிய முன்னேற்றம் கடகராசிக்காரங்கள். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மனதில் அந்த தாக்கத்தெல்லாம் ஏற்படுத்திட்டு இருப்பார். இனிமேல் வருகின்ற காலங்கள் எல்லாமே தொழில் எல்லாமே நல்லா இருக்கும். எதையும் முறியடித்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பினை தரத்துக்கு இந்த சுக்கிர பகவான் ஒருவரே போதும். நல்ல அமைப்பினாகட்டும், நல்ல வேலையாகட்டும், எல்லாமே இனிமேல் சக்ஸஸ் சக்ஸஸ் சக்ஸஸ்.
பரிபூரணமாக நீங்கள் செயல்படக்கூடிய வேலையாகட்டும் எல்லாமே நன்றாக உள்ளது என்று தான் சொல்லும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நல்ல அமைப்பினை தரப்போதுங்க நம்மளுக்கு. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை கொடுக்க தான் போகிறார். நிம்மதி பெருமூச்சு. வீட்டில் ஏன்னா ஆல்ட்ரேஷன் ஏன்னா பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வீடு கட்டக்கூடிய பாக்கியத்தை அல்லது டாக்குமெண்ட்டோ இடமோ வாங்கிறதுக்கோ இது ஒரு நல்ல ஒரு காலம் என்று தான் சொல்லுவேன். இறைவன் நம்மளுக்கு ஏற்படுத்தக்கூடிய காலமே இந்த காலம்தான் சார். இதெல்லாம் பயன்படுத்துகிறோம் நம்ம. நல்ல தாயாரிடம் வந்த கருத்து வேறுபாடட்டும், அவங்க உடல்நிலை சார்ந்த விஷயங்களாகட்டும், வண்டி வாகனத்தில் ஏற்பட்ட இந்த பழுது கூட நீக்கக்கூடிய காலமாக வரும். அதெல்லாம் நீக்கிட்டு புதுசாக வண்டி வாங்க போகிறோங்க. வண்டி வாகனங்கள் டூ வீலர் வாங்கலை, சைக்கிள் இல்லை, எங்கிட்ட வண்டி இல்லை, கார் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு வாய்ப்பினை தரப்போகுதுங்க. திடீர்னு பார்த்தா என்னங்க வயசாகவே இல்லை, எப்படியோ வண்டி வாகனம் வாங்கிட்டேன். விவசாயம் சார்ந்த விஷயத்தில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம். நல்ல ஒரு அமைப்பினை டிராக்டர் வாங்குறது, அந்த உழுதுறதுக்கு தேவையான ஆய்வு கருவிகள் வாங்குறதுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு அமைப்பினை தரதான் போதும். இனிமேல் கடகராசிகார் பின்தங்கி போகக்கூடிய காலமே இல்லை, நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க தான் போகிறார். ஐயா, திடீர் திருமண அமைப்பு என்று சொல்லக்கூடிய காலம் ஏற்படும். திடீர் காதல் திருமணம் என்று சொல்லக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு இதுவரை எதிர்பார்த்து எல்லாங்க எதுவுமே நடக்கலை, விடுங்க, நான் வாழ்க்கை இப்படியே கூட திடீர்னு முதல்ல கல்யாணம் தாங்க நடக்கும், அதுக்கப்புறம் குழந்தை பேர் எல்லாமே கொடுக்க போகிறாருங்க. உங்கள் வாழ்வில் இனிமேல் சந்தோஷம் என்றால் இந்த கடகராசிக்காரங்க இனிமேல் வெற்றி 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 வெற்றி. வேலை அமைப்பாகட்டும் இனிமேல் எல்லாமே வெற்றிங்க, விடுங்க. கல்வி சார்ந்த விஷயங்கள் இனிமேல் உயர்நிலை கல்வியில் உங்களுக்கு உயர்ந்து நிற்க போகிறீங்க. பள்ளி கல்லூரியெல்லாம் முதலிடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. படிக்காமல் தூக்கி போட்டு இந்த கதவுகள் கூட இனிமேல் திறக்க போகுதுங்க. அந்த புக்கெல்லாம் தேடி எங்கே மூலையில் போட்டோம், இனிமேல் தூக்கி தூக்கும் தும் தட்டிட்டு பார்த்துட்டு போகிறேன், நான் படித்து வின் பண்ணிடலாங்க, விடுங்க. அந்த எல்லா அமைப்பையும் சுக்கிர பகவான் உங்களுக்கு ஏற்று தரும். ஏன்னா சூரியன் சுக்கிரன் குரு எல்லாமே சேர்க்கை பெறும்பொழுதில் அந்த பாக்கியம் ஓரிரு நாட்கள் இருந்தாவே போதுமானது. நல்ல அமைப்பினை தேடித்தந்து உங்கள் பெரிய வாழ்வில் பெரிய முன்னேற்றத்தையும் தொழில் வளம் மேங்கிறதுக்கும் எல்லா செல்வத்தையும் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க சூரிய நாராயணன் என்று சொல்லக்கூடிய அந்த லக்ஷ்மி நாராயணனை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பம் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.